ஸ்ரீரங்கத்தில் இந்த வைகுந்த வாசல் வடக்கு நோக்கி இருக்கிறது. இப்போ அங்கே பாருங்கோ, அதில் ஒரு தாத்பரியம் என்னன்னு சொன்னால், அதை எல்லாரும் சொர்க்க வாசல் தான் சொல்லின்னு இருக்கிறா. சொர்க்க வாசல், சொர்க்க வாசல். இங்கே அங்கே மட்டும் இல்லை, எல்லா கோயில்களையும் சொர்க்க வாசல். சில பேர் சொர்க்க வாசல்லே மேலே பேர் போர்டே போட்டிருக்கிறா, சொர்க்க வாசல் திறப்புன்னு சொல்லி. வைகுந்த வாசல் திறப்புன்னு தான் சொல்லணுமே, ஏன் சொர்க்க வாசல் திறப்புன்னு போட்டிருக்காங்கன்னா, எல்லா ஆத்மாக்களுக்கும் பகவான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கத்தை எடுத்துங்க, உதாரணமாக எடுத்துப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வைகுந்த வாசலுக்கு எதிர்த்தாப்புல 5 குழி தத்துவம்னு ஒரு 5 குழி இருக்கும். நேரம் அந்த பரமபத வாசலுக்கு எதிர்த்தாப்புல அந்த தாயார் சந்நிதிக்கு போகிற இடத்துல 5 குழி தத்துவம்னு. அப்படின்னா என்ன, ஐம்புலன்களை அடக்கி எவர் ஒருவர் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சொர்க்கம் தென்படும், அந்த வைகுந்தம் தென்படும் என்கிறது அடிப்படையில் தான் அந்த அங்கே 5 குழின்னு ஒன்று இருக்கும். அந்த 5 குழி வாசல் வழியாக தான் நீங்கள் வந்து தாயாரை சேவிக்க முடியும், ரங்கநாயகி தாயாரை. அப்போ ரங்கநாயகி தாயார் தான் சுகபோகங்களெல்லாம் செல்வங்களெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த சொர்க்கம்ங்கிறது பாருங்க, அந்த சொர்க்க வாசல் வைகுண்ட வாசல் தாயாரை நோக்கி தான் இருக்குது, ரங்கநாதர் நோக்கி இல்லை, ரங்கநாதருக்கு பின்புறமாக தான் இருக்குது. அப்போ அந்த பக்கத்துலாம் பாருங்க, சந்திர புஷ்கரணின்னு ஒரு தீர்த்தமும் இருக்குது. அப்போ அந்த சந்திர சந்திரன் தான் சரீரம், மனம், இந்திரியங்கள். அப்போ இந்த பக்கம் பாருங்கள், 5 குழியில் இந்திரியங்களை அடக்கி புலன்களை அடக்குவதற்கு, அந்த அடக்குவதற்கு ஆதாரமான 5 குழி தத்துவம். அப்புறம் இந்த புலன்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சந்திரன், அதே மாதிரி சந்திரன் தான் அந்த பாற்கடல்லேருந்து வந்தவர், அவர் கூடவே அவதரித்த மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி அங்கே தான் இருக்கிறா. அப்போ சந்திர புஷ்கரணி அங்கே இருக்குது. அதனால் அந்த 5 குழி தத்துவம் அங்கே இருக்குது. இந்த அத்தனைக்கும் ஒரு சூட்சுமமான காரணங்கள் இருக்குது. இந்த அத்தனை தத்துவங்களையும் நாம் ஒவ்வொன்றாக தனித்தனியாக வைத்து பார்த்தோம் என்று சொன்னால், எவர் ஒரு ஐம்புலன்களை அடக்கி ஆள்கிறார்களோ அவர்களுக்கு வைகுந்தமும், அந்த சந்திர புஷ்கரணியை தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணி அந்த 5 குழி 5 புலன்களை அடக்குபவர்களுக்கு அவர்களுக்கு சரீரிருந்து விடுதலை பெற்று அந்த வைகுந்த பதவியை பரமபதத்தை அடைவதற்கு அந்த பரமபத வாசலாகவும் சொர்க்க வாசலாகவும் அந்த வைகுந்த வாசல் இருப்பதனால் சொர்க்கம் வேண்டுவதற்கு அது சொர்க்க வாசலாகவும், பரமபதத்தை விரும்புபவர்களுக்கு அது பரமபத வாசலாகவும் வைகுந்த வாசலாகவும் அது இரண்டுமாக சொல்லப்படுகிறது.